சிவன் கோயில் இந்த ரூட்டுன்னு சொல்லி விட்டுருச்சு. அதை நம்பி நாங்கள் போனோம். இந்த ரூட்டுன்னு சொல்லிக்கிறாங்க, அதனால் இந்த ரூட்டில் போகிறோம். ஆமாம், அதுக்கு முன்னாடி எவ்வளோ ஹைட்டில் இருக்குன்ட்டு சிட்டியை பார்த்துருங்க. ஆமாம் காய்ஸ், நான் அது வந்து மகாகாளி கோயிலுக்கு காமிச்சேன். இப்போ நான் சிவன் கோயிலுக்கு போகிறேன், நல்லா புரிஞ்சுக்கணும்.
சரிங்கய்யா.
ஏமாற்றப்பட்டோம். காளிகாம்பா இது சிவன் கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு அதே ரூட்டில் கொண்டு வந்து காளிகாம்பா கோயிலுக்கு போயின்னு இருக்கிறோம்.
சரி, அது காளி கோயில் பாருங்க. அங்கே ஒரு கப்புள்ஸ் போனாங்க. சரி, அவங்கள்ட்ட வழி தெரியும்னு சொல்லி கேட்டோம்.
இவனை நம்பி வந்தால் சிவன் கோயிலுக்கு கூட்டு போடானா காளிகாம்பா கோயிலுக்கு ரிட்டர்னை கூட்டு போயிட்டு இருக்காங்க காய்ஸ்.
அங்கே வந்து வேற ரூம்ல அங்கே வந்து சிவன் கோயில் பாதை
ஐயோ
இவன் சரியா வர மாட்டான்டா.
கேட்டோம்.
மக்களை, டேய் அவனை என்னன்னா நானே மொத்தம் ஏற முடியாம ஏறி வந்துட்டுங்கிறாங்க. நீ போங்க ஏற விட்டுட்டு ஐயோ காண்டாவது எனக்கு இப்போ. அது என் கோயில் எங்கே கண்டுபிடிக்கிறது? இருக்கிறது தவுளுண்டு மலை, அதில் எவ்வளோ பெருசாக எங்கே போய் உங்களுக்காக மலை ஏறி ஏறி இறங்கின்னு இருக்கேன். ஆமாம், நான் மட்டும் இல்லாமல் பின்னாடி வரானே பார்ட்னர், அவனும் ஏறி ஏறி இறங்கின்னு இருக்கான். ஒரு கூமுட்டை போகிறப்ப சிவன் கோயில் இந்த ரூட்டுன்னு சொல்லி விட்டுருச்சு.
பண்ண முடியும்.
அதை நம்பின்னு நாங்கள் போனோம். திருப்பி இறங்க வேண்டியதாக போச்சு. கஷ்டப்பட்டு ஏறி ஏறி இறங்கி இறங்கி வீடியோ போடுறேன். போகிறவன் சிவன் கோயில் எப்படின்னு தெரியலன்னு சொல்லிட்டு போகலாம்ல,
ஏய் ஏய், இங்க வாங்க.
என்ன?
என்ன வச்சு நீ வண்ணாரப்பட்டவன்ட்ட இப்ப நான் யார வச்சு டீலர் போறது?
கடுப்பாகுது காய்ஸ்.
கீழே தானே இருக்கு, கீழே தான் இருக்கு.
ஆ காய்ஸ், கீழே போகிறேன், போய் காட்டுறேன். வந்தவங்க யாரோ இந்த மலையில் போய் 7 ஷாட் விளையாடிருக்காங்க.
இது என்னன்னு சொன்ன?
இந்த மலையில் போய் 7 ஷாட் விளையாடிருக்காங்க. அப்படி யாருன்னு கமெண்ட் பண்ணுங்க. 7 ஷாட்டா இல்லை சாமியா அப்படின்னு.
கண்டுபிடிச்சிட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன், சிவன் கோயில கண்டுபிடிச்சிட்டேன்.
என்னது எதா இருக்கு,
மக்களே, சிவன் கோயில கண்டுபிடிச்சிட்டோம், வாங்க.
எங்க இருக்கு?
அது
ஐயா பிள்ளையாரப்பா, அவர் மட்டும் தான் எனக்கு தெரியுது. ஸ்ரீ மகா கணபதி. காய்ஸ், இந்த பச்சைமலை கோவில் எங்கே இருக்குன்னா நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஜிஹெச்சுக்கு பேக் சைடில் தான் இருக்குது. நிறைய பேர் வந்து போகிறாங்க. நீங்களும் ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோடு வந்து போங்க. சண்டேயில் ஒரு நல்ல என்ஜாயாக இருக்கும். காசே செலவு பண்ணாமல் சூப்பராக ஒரு நல்ல வியூ பார்த்துட்டு போகலாம். அதேமாரி காளிகாம்பா கோவில் ஒரு ரூட்டில் இருக்குது, சிவன் கோவில் ஒரு ரூட்டில் இருக்குது. நீங்கள் மாறி போயிடாதீங்க, நாங்கள் மாறி போன மாதிரி. கலராக சிவப்பு கலரில் படிக்கட்டு அடித்து வச்சுருக்கிறது சிவன் கோயிலுக்கு ஏறுற இடம். அதுக்கு பக்கத்தில் பாறையில் படிக்கட்டை செஞ்சு வச்சுருக்குது காளிகாம்பாளுக்கு கோவிலுக்கு ஏறுற இடம்.
சரிங்கய்யா.
நல்லா புரிஞ்சுக்கிட்டு ஏறுங்க, எங்களை மாதிரி குழம்பிடாதீங்க.
ஆனால் உங்களுக்கும் பெஸ்ட்டு. அதே பெஸ்ட்டான ஒரு விஷயம் என்னன்னா, அப்புறம் அந்த படியில் ஏறி சிவன் கோயில் வந்துட்டு, சிவன் கோயில் வந்து நாங்கள் போன சின்ன பாதையில் போனீங்கன்னா அப்படியே அந்த காளி கோயிலுக்கு போயிடலாம்.
அதுக்கு அடுத்து ஆமாம், எப்படின்னா அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, காளிகாம்பா கோயிலிருந்து இறங்கும் போது குறுக்க ஒரு பாதை இருக்குது சிவன் கோயிலுக்கு வர்றதுக்கு. அதை தான் நாங்கள் கண்டுபிடிச்சிக்கிட்டு இருந்தோம், வந்துட்டோம். ரெண்டாவது அதுக்கு அப்படியே அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு அடுத்த சீன் போனால் இப்போ பிள்ளையார் கோயிலுக்கு அடுத்து மகா கணபதிக்கு அடுத்து
പഞ്ചാര വിറ്റു നടന്ന് കുഞ്ചു.
ஸ்ரீ வெள்ளி ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஸ்ரீ தெய்வானை அப்படின்ற ஆறுமுகம் அருமிடும்
முருகன் அவரு தான் ரெண்டு பொண்டாட்டி. அதான் சைடில் வள்ளி தெய்வான சுப்பிரமணிய சுவாமிங்கிறது முருகர் என்ன அவரோட பேர்.
ம் ஆ ஆ
சைடில் வள்ளிங்கிறது அவங்க ஃபஸ்ட்டு பொண்டாட்டி, தெய்வானங்கிறது ரெண்டாவது வயசு.
ஆ அப்படியா?
ஆமாண்ணா, முருகருக்கு 2 வயசுண்ணா.
அவருக்கு ரெண்டு ஒய்ஃப்ன்ற கதையெல்லாம் நல்லா சொல்லு. கண்டென்ட் எடுக்கணும், அது கதை சொல்கிறான்னா ஒரு மண்ணு சொல்லாத.
அப்படிலாம் பேசக்கூடாது. வணக்கம். வணக்கம்டா. என்ன?
எந்த இடம் என்ட்ரி ஆகிறதுக்கு முன்னாடியே பார்த்தா டர்ரா தாங்குது.
ஆ இல்லை, இங்கே எங்கேயோ ஒரு இது உள்ள சாமி இருக்குன்னு சொல்லுவாங்கண்ணா. இது ஒரு கோயில்
Disturb, no disturb.
Disturb.
Baba சிம்பிள்லாம் போட்டுக்குது, அது என்னன்னு?
அதாவது ஜோதினா விளக்கு ஏற்றுற இடம்.
பாபா சின்ன வயசாக இருக்கும் போதோ,
பாபா சின்ன வயசா இருந்தாரா?
சாய்பாபா சின்ன வயசாக இருக்கும் போதோ அந்த கோயிலோ? கைஸ் எனக்கு டவுட்டாக இருக்குது, நீங்கள் சொல்லுங்கள் கமெண்டில். சாய்பாபா சின்ன வயசாக இருக்காரு?
கேன கிறுக்கா.
ஆ, நான் சாமி கும்பிட்டதெல்லாம் கிடையாது, சாமி நம்பிக்கையும் கிடையாது,
சாரு சொன்னாரு.
சாமி நம்பிக்கையும் கிடையாது.
அப்புறம் என்ன நீங்க வந்த?
என்னடா
பாருங்க, இவ்வளோ பெரிய கிணறுல ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் இருக்குது.
பச்சைமலை கோவில் கிணறு காய்ஸ், தண்ணி இல்லாம வத்தி போயிருக்கு.
அந்த கிணறுல எவ்வளோ தண்ணி இருந்துச்சு பார்த்தீங்களா? இப்போ இதில் பாருங்க, ஒரு சொட்டுல அங்கே ஒரு கிணறு இருக்குது பாருண்ணா.
ஏதா ஆ கைஸ் கைஸ் செம்ம இடம் கைஸ்.
ஒரு கிணறு அதோ பின்னாடி இங்கே ஒரு கிணறு, அப்படியே இங்கே ஒரு சின்ன கிணறு ஒன்று இருக்குது.
காளிகாம்பா கோயில் லொக்கேஷனை விட இந்த லொக்கேஷன் வந்து கொஞ்சம் டெரராகவும் இருக்கு, அதே மாதிரி பயப்படுற மாதிரியும் இருக்கு.
வேற லெவலில் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டு ஏற்ற மாதிரி இருக்குது.
பெரிய கிணறை காட்டினேன், இப்போ சின்ன கிணறை காட்டுறேன். அதுவும் அந்த கிணறு ஆமாம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
சின்ன கிணறுல தண்ணி இருக்குன்னு நினைக்கிறேண்ணா.
பரவாயில்ல காட்டுறேன் வாங்க. ஏறி இறங்கி உங்களுக்காக ஏறி இறங்கி நீ செருப்பு இல்லாமல் வந்துட்டா ஏதாவது கடி கிடிக்க போகுதா?
நான் ஃபோன் பண்ண
காட்டுறேன் கைஸ். ஸோ இந்த கிணறு தான் கைஸ். இது வந்து பெரிய கிணறு, இது வந்து சின்ன கிணறு.
இதை என்னன்னு சொன்ன?
பெரிய கிணறு இது, இது சின்ன கிணறு. கேட்குதா? மைக் இல்லாமல் பேசுகிறோம், அதனால கொஞ்சம் சவுண்டு கம்மியாக இருக்கும், அதிகமாக பேசுகிறோம். ஆமாம், தப்பாக எடுத்துக்காதீங்க.
அப்படியே அப்படி போ, அது அப்படியே வலிக்குது பாருண்ணா.
ஃபஸ்ட் டைம் இந்த கிணத்து மேலே ஏறி பார்க்க போகிறேன். பேட் இல்லவா?
ஆமாம், 20%. 50 எடுத்து வந்தேன், பரவாயில்ல. 50 தாங்கிறது பெருசு. தண்ணி இருக்கா?
பயமாக்குது, பயமாக்குது.
அப்போ இறங்கி இருந்தா.
கிணத்து மேலே ஏறது பயமாக்குது.
1 2
ஆமா, தண்ணி இருக்கு. கோயில் கிணறுனால பயமா இருக்குது.
கவுந்துராத, நான் ஆழமாக
ஆமா காய்ஸ். ஐயோ, அது காட்டு, கேமரா காட்டு, விட மாட்டேன் காட்டு.
இறங்கி. ஐயோ,
காய்ஸ் இது பாருங்க. ஐயோ, என்னடா பிளர் ஆகுது. ஆ பார்த்தீங்களா, பயமா இருக்குது காய்ஸ். ஆனால் ஃபஸ்ட் டைம் ஏறும்போது சத்தியமாக காய்ஸ் சாகசம்லாம் பண்ணிட்டு இருக்கேன். சப்ஸ்கிரைபர் தான் போடவே மாட்டீங்க. ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் போட்டுருங்க. அங்கே போய் காட்டுறேன். ஏறா பாருங்க. ஆமா, மூச்சு வாங்குது.
எங்க பூந்துலாம் வந்து.
ஆமாம் காய்ஸ், இப்போ வந்து நான் சிவன் கோயிலுக்கு பேக் சைடில் காமிச்சேன், அந்த வீடியோ காட்டிவேன். காய்ஸ், இப்போ வந்து சிவன் கோயிலுக்கு நான் பேக் சைடில் காமிச்சேன் உங்களுக்கு. கிணறு, அதுக்கப்புறமா அந்த சாமிங்க, அங்கே தியானம் பண்ணுற இடம், அந்த மாதிரிலாம் இருக்குது, நிறைய இருக்குது. இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சித்தர்கள் வாழும் சிவன் மலை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் மகாகாளி கோவிலில் இருந்துட்டு அதுக்கப்புறம் சிவன் கோயிலில் இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த மகாகாளி கோவில் இருக்கிறத விட கீழே தான் இங்கே இருக்குது சிவன் கோயில். ஆனால் அதை விட இங்கே அதிகமாக இருக்குது. இது வந்து எங்கெங்கே எப்பப்போ ஓப்பன் பண்ணியிருப்பாங்கன்றது அது அதிலேயே போட்டிருக்காங்க. ஆலயம் திறக்கும் நேரம் வந்து காலை 7:30 மணிலேருந்து 12 மணி வரைக்கும், மாலை 4:30 மணிலேருந்து 8 மணி வரைக்கும். கிழமை வந்து அருள்மிகு ஆத்திரேஸ்வரர் உடனடியாக அனுசுர தேவி ஆலயம்
கற்க கசடற கற்பவை கற்றபின்.
விழா நாட்களில் நேரம் மாறுதலுக்கு உட்பட்டது அப்படின்னு வருது. அது என்னன்னு தெரியல அது. ஆமாம், இந்த சிவன் கோயிலுக்கு பேக் சைடு ஃபுல்லாக உங்களுக்கு காமிச்சிருக்கேன் வீடியோவில். இப்போ வந்து சிவன் கோயிலுக்கு ஃப்ரண்ட் சைடில் காமிக்க போகிறேன். இப்போ இது வந்து தீபம் ஏற்றுற இடம்னு நினைக்கிறேன் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தியானம் பண்ணுற இடம் வந்து இருக்குது. முக்கியமான இடம் தான் அது. இப்போ ஏன் நிறைய வீடியோவில் யூடியூப்லேயே நீங்கள் போய் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இடம் வந்து படிக்கட்டுலாம் செஞ்சு கம்பிலாம் வச்சு ரொம்ப அதுக்கேற்ற மாதிரி தரெல்லாம் போடவே இல்லை. சும்மா மலையிலேயே அப்படியே கல்வெட்டு மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய கல்வெட்டு, ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, படிக்கட்டெல்லாம் சீரமைச்சு நல்லா சரியாக கட்டி அதில் இறங்கி போய் அந்த சாமியை பார்க்கறதுக்கு சூப்பராக சிறப்பான வழியெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஆமாம், இப்போ நாங்கள் வந்து அந்த தியானம் பண்ணுற இடத்த அந்த சாமி வந்து மலை அடியில் இருக்கும், அதை காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு இதெல்லாம் வந்து தரை போடவே இல்லை, இப்போ தான் கட்டியிருக்காங்க. பழைய வீடியோவில் யூடியூப் வீடியோவில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இருக்காது. ஆமாம், ஸ்ரீ பாலம்பிகை அப்படின்ற சாமி இது. தியானம் பண்ணுறது, அதாவது அமைதியாக சாந்தமாக யாரும் வேணாம் அப்படின்ட்டு அவங்க சாந்தமாக உட்காந்துருக்க இடம் தான் இது. காமி இவனு வீடியோ க்ளோஸ் அப் காமி. ஆமாம், நீங்கள் வந்தீங்கன்னா, நீங்கள் பச்சைமலை கோவிலுக்குலாம் வந்தீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி சிவன் கோயிலுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அதுக்கு அடியில் இருக்குது. அதாவது சிவன் கோயிலுக்கு வாசல் இருக்குல்ல, அதுக்கு ஃப்ரண்ட் சைடில் படிக்கட்டு இறங்கும். அது கீழே வந்தீங்கன்னா இந்த சைடு சாமியை பார்க்கலாம் அதை. ஆமாம், அப்புறம் சுற்றி உங்களுக்கு சூப்பராக அமைதியாக இருக்கணும் ஓரளவுக்கு. இது வந்து நான் நிறைய இந்த இடத்துல பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு தியானம் பண்ணுற இடம் இது. அமைதியாக இருக்கக்கூடிய, நான் அமைதியாக இருக்கணும், எனக்கு எந்த சவுண்டும் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு இடம். அதேமாதிரி மன உளைச்சல்லாம் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து நிம்மதியாக உட்காந்து கொஞ்ச நேரம் தியானம் பண்ணிட்டு போகலாம். காய்ஸ், டயர்டாகிட்டோம் வீடியோ எடுத்து. ஆமாம், காலையிலேருந்து மலை ஏறி இறங்கி இருந்தா எப்படி ஒரு மனுஷன் எவ்வளோதான் தாங்குறது? ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்குறோம், போட்டு போயிடுங்க ப்ளீஸ்.
எஸ்.
My இது எப்படி இருக்குன்னு சொல்லணுமா? அவனுக்கு சொல்லிருக்கேன், இல்லைன்னா டார்ச்சர் பண்ணுவான்.
சொல்லிடுங்க.
என்ன அதுக்குள்ளே வீடியோ கட் பண்ணிட்டேனா அப்படின்னு டார்ச்சர் பண்ணுவான். ப்ளீஸ் ஒரே ஒரு சப்ஸ்கிரைபர் போடுங்க ப்ளீஸ்.